அப்படி நடையை பார்த்த பேர்கள் நடையை மட்டுமே பார்க்கின்றார்களாம்.
இடையை பார்த்தவர்கள் இடையை மட்டும் பார்க்கிறார்கள்.
அவளுடைய கண்ணழகை பார்த்தவர்கள் கண்ணழகை மட்டும்தான் பார்க்கின்றார்கள்.
ஆமாம்.
இப்படி வரும் பொழுது
சரி.
இப்படி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கூட்டத்தில் என்னை போல ஒருவன் சொல்லுகின்றார்.
என்ன சொல்றான்?
என்ன
தம்பி, அந்த பெண்ணானவள் வரக்கூடியதை பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணானவள் என்னை தான் பார்த்து வருகின்றாள்.
அண்ணா, என்ன உனக்கு கண்கள் சரியாக தெரியவில்லையா என்ன?
தம்பி, தம்பி சரியாக பார், அவளுடைய பார்வை எங்கு வருகிறது என்று பார்.
என்ன? ஏன் இத பாரு, நம்ம கூட்டத்திலேயே ரொம்ப அழகா.
அது குடக்காரன் மட்டும் தானே சொல்லவே தெரியாண்டாமா, எல்லாருக்கும் தெரியும்.
அப்படியா?
ஆமாமா,
இத பாரு, பக்கத்துல தான் வரையும்.
என்ன
நம்ம ஏன் சண்டை போடணும்?
கண்டிப்பாக.
ஏதோ தெரியாத பெண்ணுக்காக நம்ம என்ன சண்டை போடணும்?
ஆமா தம்பி,
அவ பக்கத்துல வரட்டுமே,
என்ன?
சரி, நாமல் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே.
யாருகிட்ட பேசுறான்னு பார்க்கலாம். அப்படி என்று கண்ணபெருமான் பக்கத்தில் வருகின்றார்கள்.
ஆமாம்.
சரி, என்னம்மா?
அசுரர்களே, தெய்வாதி தேவர்களே, அங்கிருந்து வரும் பொழுதே உங்களை பார்த்து கொண்டு தான் வருகின்றேன்.
என்ன?
நல்லது.
இப்படி சண்டை போடுறீங்களே, என்ன காரணம்?
ஆமா பெண்ணே, இதோ இருக்கிறது பார்த்தாயே அலைகடல்.
என்ன?
இந்த அலைகடலை இருதரப்பாரும் சேர்ந்து கூழாக கடைந்தோம்.
ஆமாம். சரி.
அதில் திவ்ய பொருளான தெய்வ அமிர்தம் வந்து பிறந்தது.
சரி,
குடம் நிறைய இருப்பது அமிர்தம் தான்.
அப்படியா?
பிறந்த அமிர்தத்தை பங்கு வைப்பதில் எங்களுக்குள் ஒரு சின்ன பங்கு தகராறு.
உங்களுக்குள்ள பங்கு சண்டை வந்திருக்கலாம்.
ஆமாம்மா.
நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
என்ன வழி சொல் பார்க்கலாம்.
கவலையை விடுங்கள். அமிர்தத்தை என்னுடைய கையிலே கொடுத்தால் சரியாக பங்கிட்டு தருகின்றேன்.
சரி. <laughs> ஏய் தம்பி, ஒரு முறை சிரி பார்க்கலாம்.
அண்ணா.
ஒரு முறை சிரி பார்க்கலாம். தம்பி,
அப்பா,
என்ன?
ஒரு முறை சிரிக்க வேண்டும் சொன்னா <laughs> இப்படி கைகொட்டி சிரிக்க வேண்டும். அப்போதுதான் நாலு பேர் பார்ப்பார்கள்.
அப்படியா?
தம்பி,
என்ன?
என்ன?
வந்தது வராததுமாக இந்த பெண்ணானவள் அமிர்தத்தை கேட்கின்றாளே, இவளை நம்பி இவளுடைய கையிலே கொடுக்கலாமா?
ஆமா. கொடுக்கவே கூடாதண்ணா.
ஒருபோதும் கொடுக்க கூடாது.
ஏன்?
ஆமாம்.
பெரியவர்கள் சொல்கின்றார்கள் அல்லவா, என்ன
எப்படி?
எப்படி?
சொல்வார்கள்? சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என்றல்லவா சொல்வார்கள்.
உண்மைதான்.
தம்பி, அது மட்டுமல்லாமல் விவேக சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய ஒரு உயரிய நூல் சொல்லுகின்றது.
என்ன? வேறு
என்ன சொல்லுகின்றது?
ஆலகால விஷத்தை நம்பலாம்,
சரி,
நம்பலாம் நம்பலாம்.
ஆற்றையும் பெறும் காற்றையும் நம்பலாம், போல மாமதை யானை கொல்லும் புலி வேங்கை இவை நம்பலாம்,
சரி
சரி.
காலனார் தூதுவிடும் கள்வர் வேடர் மறைவரை நம்பலாம்.
ஆமாம்.
ஆனால் செயல் அகற்றிய மாதரை நம்பினவர்கள் அனைவரும் நடுரோட்டில் இருந்து திகைப்பனரே.
சரி, அப்படியா? அப்ப இந்த பெண்ணை நம்பக்கூடாது என்று சொல்கின்றாயா?
ஆமாப்பா, ஒருபோதும் நம்பக்கூடாது.
அண்ணா, இந்த பெண்ணை பார்க்கும் பொழுது குடும்ப பெண் போல் காட்சி தருகின்றாய்.
அப்படியா?
ஒரு சொட்டு விஷமாக இருந்தால் இவள் கையாலே வாங்கி சாப்பிட வேண்டும்.
ஆமாம்
ஆனால் நான் அமிர்தத்தை கொடுக்க தயாராகிட்டேன்.
சரி தம்பி, உனக்கு சம்மதமா?
அண்ணா.
தம்பி உனக்கு சம்மதமா?
ஆமாம் அண்ணா.
உங்க எனக்கும் அப்படித்தான் தெரிகின்றது. கூட்டத்தில் மெஜாரிட்டி அவர்களுக்கு தான் இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் துரத்தி விடுவார்கள். ஆகையால் பெண்ணே பேரமிர்தம் என்று சொல்லி வந்திருப்பது மாயவன் என்று அறியாமல் மாயமோகினுடைய கையிலே அமிர்தத்தை கொடுத்தார்களா
என்ன சரி வாங்கிய மாயவனார் நினைக்கின்றார்.
என்னவா நினைக்கிறார்கள்?
தெய்வ அமிர்தம் சாப்பிடாமலே இந்த நிலை நிற்கிறானே, இவன் எல்லாம் அமிர்தம் சாப்பிட்டானா யாரோட உயிரோடு வைப்பானா?
கண்டிப்பாக நேர இருந்துருவான்.
அப்படியானால் தெய்வ அமிர்தம் தேவர்களுக்கு சொந்தப்பட்டது.
ஆமாப்பா, கண்டிப்பாக.
தேவர் வரிசையாக பங்கிட்டு கொடுக்கின்றாராம்.
சரி, தெய்வர் வரிசையும் தீர்ந்தது.
தெய்வ அமிர்தம் தீர்ந்தது. மாயமாக வந்த கண்ணன் மாயமாகவே மறைந்து செல்கின்றாராம்.
வெகு நேரமாக கண்ணை மூடியிருந்தார் அல்லவா அசுரர்கள்.
ஆமா.
அதில் கண்ண, அதாவது அந்த கூட்டத்தில் ஒருவன் கண்ணை திறந்து பார்க்கின்றார்.
அண்ணா, அவருடைய கையிலே அமிர்தம் கிடைத்ததா?
டேய் தம்பி, அமிர்தம் கிடைக்கும் கிடைக்கும் என்று இருக்கின்றேன், அமிர்தமானது கிடைக்கவில்லை.
என்ன, என்னுடைய கையிலும் அமிர்தம் கிடைக்கவில்லை.
டேய் தம்பி,
அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
தெய்வாதி தேவர்களை விடு, பெண் இருக்கின்றாளா, அமிர்தம் இருக்கின்றதா?
பெண் இல்லை, இல்லை.
அப்படி என்று சொன்னால் இந்த தெய்வாதி தேவர்களை விடலாமா நாமல்?
அப்படி என்று எங்களோட பாக அமிர்தம் எங்க இருக்குதடா,
எங்க இருக்குதடா, ஏ எங்க இருக்குதடா,
எங்க இருக்குதடா? பங்கப்படும் முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
தந்தால் விடுவோமடா,
பங்கப்படும் முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
தந்தால் விடுவோமடா,
ஏ எங்களோட பாக அமிர்தம் எங்க இருக்குதடா?
இருக்குதடா,
எங்க இருக்குதடா?
பங்கப்பட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
தந்தால் விடுவோமடா,
தாங்கள் பங்கப்பட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
தந்தால் விடுவோமடா.
கைதடியை எடுத்து ஒருவனை கன்னத்திலே அடித்தான்,
அடித்தா
ஏ கன்னத்தில் தான் அடித்தான், அவனோட கன்னத்தில் தான் அடித்தான்.
கன்னத்திலே அடித்தான். வாரி பிடித்தல்லவோ தெய்வார்களை வைத்துள்ளதான், வாரி பிடித்தல்லவோ தெய்வார்களை வைத்துள்ளதான்.
வயிற்றுலதான் அடித்தா, வயிற்றுலதான் அடித்தா.
போடு போடு.
டேய், சாப்பிட்டு அமிர்தத்தை தாரீர்கள், அடிபட போறீர்களா?
டேய், அமிர்தமோ எங்களுக்கு சொந்தப்பட்ட பொருள்.
என்ன அப்படியா?
உயிரே போனாலும் தெய்வ அமிர்தத்தை மட்டும் நாங்கள் தரமாட்டோம்.
அப்படியா அடி வாங்க போறீங்களா?
கண்டிப்பாக அடியும் வாங்க மாட்டோம்.
ஆஹா. அப்படி என்று தேவர்களை அடி அடி என்று அடிக்கின்றார்களா?
சரி,
ஆமாம்.
அடிமாட்டாத தேவாதி தேவர்கள்
மீண்டும் கண்ணபெருமான் நீத்து முறையிடுகின்றார்களா?
பார்த்த கண்ணபிரான் மனதிலே நினைக்கின்றார்,
என்ன நினைத்தார்?
என்ன
இனி இந்த அசுரர்களை நாமல் விட்டு வைத்தோம் என்று சொன்னால்
சொன்னால்
சொன்னால்?
இந்த தெய்வாதி தேவர்களை வாழவிட மாட்டார்கள் என்று சொல்லி தன்னுடைய வலது கையிலே நீங்காதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுதரீசனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை பாதாள உலகத்தில் ஆடவர்கள் மீது ஏகி விடுகின்றார்கள்.
ஆமாம். சரி. ஆமாம்.
சக்கராயுதமானது பாதாள உலகத்தில் ஆடவர்கள் சிரம்பேறு புறம்பேறு கரம்பேறு அறுத்தறிந்து வருகின்றது.
அந்த பாதாள உலகம் எப்படி இருக்கிறது பாருங்கள்.
சரி.
இறந்தார சுரரும் பாதாளத்தில், இறந்தார சுரரும் பாதாளத்தில்,
எம்மா இறந்தார சூரரும் பாதாளத்தில்
இருள் செய்ய முகில் வண்ணன் இருசி முகில் வண்ணன் சக்கரத்தால்
இறந்தார சூரரும் பாதாளத்தில், இறந்தார சூரரும் பாதாளத்தில்.
இறந்தார சூரரோ பாதாளத்தில்
இருசி முகில் வர்ணன் சக்கரதா, இருசி முகில் வர்ணல் சக்கரதால்
போட் போட் வருந்தி இருந்ததோர சுரர் கோலம், வருந்தி இருந்ததோர சுரர் கோலம்.
ஓடி வருந்தி இருந்ததோர் அசுரர்களோ.
மகிழோ படிங்கொரு
ராட்சசியா
மகிழோ படிங்கொரு ராட்சசி.
ராட்சசியா.
போடு.
ஆஹா தகதகதா. கண்ணபெருமானுடைய சக்கராயுதத்திற்கு மாண்ட பேர் மாண்டார்கள்.
ஆமாம்.
தப்பித்து ஒளித்தோடினவர்கள் ஒளித்தோடி போனார்கள்.
ஆமாப்பா.
அப்படி இருக்கவே மாயை சித்திரவீரனை சொல்லக்கூடிய பெண் கொடியானவள் கண்ணபெருமானுடைய சக்கராயுதத்தை கண்டாளாம்.
சரி. ஆமாப்பா. ஆமாப்பா.
மாதவா ராகவா கேசவா என்று அடிபணியும் பொழுது
சரி.
சரி.
நினைக்கிறது சக்கராயுதமானது
பார்த்த சக்கராயுதமானது மனதில் என்ன நினைக்கின்றது?
என்ன
என்ன
பாதாள உலகத்தில் கண்ணனின் கீதை உரைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இது நம்முடைய பக்தியாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி
சொன்னால்?
சொல்லி
ஆமாம்.
அந்நவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து விட்டு திருப்பாற்கடலில் சென்று தீர்த்தமாடி மீண்டும் திருமாலுடைய வலது கரத்தில் சென்று அமர்ந்ததாம் சக்கராயுதம்.
சரி. ஆமாம்.
நினைக்கின்றாள் ராட்சசியானவள்.
என்ன நினைக்கின்றார்கள்?
இறைவா, இந்த உலகத்தை நாமல் எப்படி ஆண்டு வந்தோம்?
ஆண்டவா.
ஆமாம்.
ஆமாமா.
பசுவும் புலியும் ஒரு துறையிலே நீர் அருந்தவும் பாம்பும் கீரையும் சேர்ந்து விளையாடி இந்த பாதாள நாட்டில்
சரி.
ஆமாம்.
பாதாள உலகம் அல்லவா?
கண்ணபெருமானுடைய கால் பாதம் பட்டவனை குட்டிச்சுவராக்கி விட்டாய்.
ஆமாம்.
அழிந்து போன பாதாள உலகத்தை மீண்டும் ஒரு முறை ஆள வேண்டும் என்று சொன்னால்
சரி. மீண்டும் ஒருமுறை கம்பீரமாக அரசாட்சி புரிய வேண்டும் என்று சொன்னால்
நாமல் ஒரு மகனை பெற்றெடுக்க வேண்டும்.
அடேங்கப்பா, அதாவது ஆண் குழந்தையை ஈன்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஆதிசிவன் அல்லாது வேறு எவராலையும் தர முடியாது
சொன்னால் ஆமாம்.
முடியாது சொல்லி
அப்படி என்று சொல்லி கரை கண்ட சிவபெருமானை கோரி எப்படி எப்படி பெண்ணே தவம் இருக்கின்றார்கள்.
சரி.
ஆண்டவனே தானே நினைத்து, ஆண்டவனே தானே நினைத்து அரியதவோ செய்து வாரா.
ஆண்டவனை தான் நினைத்து, அவள் ஆண்டவனை தான் நினைத்து அரிய தவம் செய்து வாராள்.
தான் தாளிலே தான் தாளிலே தான் தாளி தரை மேலும் தான் தாளி தரை மேலும் தந்தனத்தால் கோலமிட்டார்.
போடி ரசா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
கைரண்டையும் பெண்கட்டாக, கைரண்டையும் பெண்கட்டாக கட்டியல்லோ தவம் இருந்தா
இருந்தா
ஏ கையிரண்டையும் பின்கட்டாக, அவள் கையிரண்டையும் பின்கட்டாக, ஏ கட்டி எல்லோ தவம் இருந்தாள்.
ஆதி கரைக்கின்றதாயே சிவபெருமானே என்று ஒரே மனதோடு சாந்தால் இதனை மெழுகினாளா.
ஆமாமா. சந்தனத்தால் கோலமிட்டாள்.
கோலமிட்ட வாசலிலே குலைவாழை கமுகுகளை நாட்டி
அன்ன பதார்த்தங்கள் அதன் மேலே
ஆமா.
கொட்டி தரையிலே படைக்கின்றாளா.
கொட்டி இரு பொற்கரத்தையும் பின்னாலே கட்டி நாவினாலே நக்கி சாப்பிடுகின்றாளாம்.
சரி. கட்டி.
எல்லாம் எதற்காக?
ஆமா.
எல்லாம் ஒரு ஆண் குழந்தைக்காகமா.
ஆமா.
ஏமா, அந்த காலத்துல ராட்சஸ்ரீ பெண் கொடியானவள்
என்ன? சரி.
சரி.
ஒரு ஆண் குழந்தைக்காக ஈராறு 12 வருட காலம் பாரதவத்தை செய்திருக்கின்றார்.
ஆமா.
உண்மைதான்.
ஏன்னா அந்த காலத்து பெண்கள் எல்லாம் அடர்ந்த மர சோலை அனைத்தையும் ஆலயம் என்றே வழிபடுவார்களாம்.
சரி.
குளிர்ந்த மர சோலை அனைத்தையும் கோவில் என்றே வழிபட்டு
ஆமா.
ஆமாம்.
நனைந்த முந்தி துவராமல் 41 நாள் தவம் இருந்துதான் ஒரு குழந்தையை ஈன்றெடுப்பார்களாம்.
அடேங்கப்பா, என்ன செய்வார்கள்?
ஆனா இந்த காலையில அப்படி கிடையாது. அடர்ந்த மர சோலையை கண்டுட்டாங்கன்னு வச்சுக்க, 4 பெண்கள் கூடுவாங்க.
ஆ சரி.
கடையில போய் 5 ரூபாய்க்கு ஒரு பெண்ணு, 10 ரூபாய்க்கு ஒரு நோட்டு வாங்கி 4 பேருக்கு பேரையும் நேர IDFC பேங்கில் கொண்டு நாங்கள் ஒரு குழு சேர்ந்துருக்கேன்னு சொல்லி ஆளுக்கு 50,000 ரூபா 50,000 ரூபா லோனு எடுத்துட்டு கட்ட மாட்டாங்க.
ஆ சரி. சரி. ஓஹோ, அப்படியா?
ஏன்னா எல்லாரும் என்ன மாதிரி தானே இருப்பாங்க. நான் எல்லாம் ஒரு இடத்துலையும் கட்ட மாட்டேன்.
அது எதுக்கு மைக்கு போட்டு சொல்றேன் இப்போ
எனக்கு ஏம்மா யாரும் தரப்படான்னு தான் என்னையாவது தராம இருக்க. எனக்கு சிபிலே இல்லைம்மா, ஜீரோ.
அப்படின்னு சொல்லி ராட்சசியானவள் ஆண்டு பெண்ணிருந்தாள்.
ஆமாம்மா. சரி.
அரியவரும் தவம் இருக்கின்றாளா?
ஆமாம்மா.
தவம் இருக்கக்கூடிய நாளையிலே இவளுடைய தவத்திற்கு இறங்கி வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பகவான் பெண்ணின் முன்னே வருகின்றாராம்.
சரி. ஆமாம்மா. பெண் பாபாய், பெண் பாபாய், உன்னுடைய தவத்தை கலைத்து விட்டு என்னை பார், நான் தான் கரைக்கண்டன் வந்திருக்கின்றேன்.
சுவாமி சுவாமி, தாங்கள் தான் சிவபெருமானா?
ஆமாம்மா.
பகவானே, என்ன?
ஏமா, உன்னை மறந்து என்னை நினைத்து அடிக்கக்கூடிய காற்றை அன்னாகாரமாகவே புசித்து ஈராறு 12 வருட காலம் பாரதவத்தை செய்து வருகின்றாயே கண்மணியே, உனக்கு என்னம்மா வேண்டும், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள்.
என்ன? சரி. ஆமாம்.
பகவானே, பாதாள உலகத்தை பார்த்தீர்களா சுவாமி?
என்னம்மா? ஆமாம்மா.
அழிந்து போய்விட்டது.
குட்டிச்சோறாக இருக்கின்றதல்லவா?
அழிந்து போன பாதாள உலகத்தை ஆள்வதற்கு எனக்கு ஒரு குழந்தைக்கு நீங்கள் வரம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
ஆமா. பெண்பாவாய்,
என்ன?
என்ன?
குழந்தைக்கு வர வேண்டுமா?
ஆமா,
ஆமாம்.
என் அருமை செல்வமே, நீ தவம் இருந்த நேரமோ நல்ல நேரம், கேட்கக்கூடிய பாக்கியம் சந்தான பாக்கியம் பெரும் பாக்கியம்.
என்ன? சரி.
ஆனால் ஒன்று மேலே பாராதவனை
ஆமாம்.
பார்த்தேன்.
அடையும் தருவாயில் இருக்கின்றார்.
ஆமா,
இந்த நேரத்தில் நான் உனக்கு ஒரு குழந்தைக்கு வரத்தை தந்தேன் என்று சொன்னால் அந்த குழந்தை மந்தனாகவோ இல்லை என்று சொன்னால் செவிடனாகவோ ஒன்றுமில்லை என்று சொன்னால் சப்பானி குழந்தையாகவோ இருக்கும்.
சொன்னால் சரி.
அப்படியா?
ஆகிய நாளை தினத்து வந்து கேள்வி, உனக்கு நல்ல குழந்தைக்கு வரத்தை தருகின்றேனே.
பகவானே, தவம் செய்யும் பொழுது நேரம் பார்க்கவில்லை, காலம் பார்க்கவில்லை, நல்ல நேரம் பார்க்கவில்லை, கெட்ட நேரம் பார்க்கவில்லை சுவாமி.
என்னம்மா? உண்மைதான், நல்லது.
அப்படியானால் வரத்தை தந்துவிட்டு அப்பாலே செல்லுங்கள்.
இல்லை என்று சொன்னால்
இந்த இடத்துல என்னுடைய உயிரை நான் மாய்த்துக் கொள்ளுவேன்.
ராட்சசரி பார்த்தீங்களா?
ஆமா.
அதற்காக தான் மூதுரையிலே அவை பிராட்டி சொல்வார்கள்,
என்ன சொல்வார்கள்?
என்ன?
நீர் அளவையாவுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலின் அளவையாவுமாம் நுண்ணறிவு,
சரி,
சரி.
மேலே தவத்தின் அளவையாவுமாம் தான் பெற்ற செல்வம், குணத்தின் அளவையாவுமாம் அவளுடைய குலம் என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
உண்மைதான்.
உண்மைதான்.
அவளுடைய குலம் அசுர குலம் அல்லவா?
ஆமா,
அதே போல்தானே அவளுடைய குணமும் அமைந்திருக்கும்.
இருக்கும்.
பார்த்த பகவான் மனதிலே நினைக்கின்றார்,
என்ன நினைத்தார்?
என்ன?
கேட்டதை கொடுக்கக்கூடிய இடத்தில் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றாள் அல்லவா பெண்பாவாய், உனக்கு நான் ஒரு ஆண் குழந்தைக்கு வரத்தை தந்தேன் என்று சொல்லி மாயமாகவே கரைக்கண்ட சிவபெருமான் மறைந்து விட்டார்.
நாமல் இருக்கின்றோம். அவள் இருக்கின்றாள். வரத்தை வாங்கினால் அரண்மனையிலே வருகின்றாளாம்.
சரி,
ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது என்பதற்கிணங்க
என்ன சொல்லிருக்கணங்க சென்றார் போது
10 மாதம் ஒரு திங்களும் சென்றார் போன்று ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்கின்றாள் ராட்சசியானவள்.
சபாஸ் பெற்றெடுத்த ஆண் குழந்தையை வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இப்படி எப்படி கண்ணை தாளாட்டுகின்றார்கள்.
தாளாட்ட வேண்டுமே என்று சொல்லி எப்படி தாளாட்டினார் பாருங்கள். சின்னஞ்சிறு தேன் மலர் செம்பவளவாய் மலர், சின்னஞ்சிறு தேன் மலர் செம்பவளவா ஆரிரோ கண்ணே
வாய் மலர் நீ ஆராரோ,
ஆரிரோ கண்ணே ஆரா.
ஆராரோ
சின்னம் சிறு தேன் மலர் செம்பன் வளவாய் மலர், சின்னம் சிறு தேன் மலர் செம்பன் வளவாய் மலர், ஆரிரோ கண்ணி ஆரோ,
கண்ணி ஆராரோ
ஆரிரோ கண்ணி ஆராரோ.
ஆராரோ
பரமசிவன் தந்த பிள்ளை பார்வுகள வாழ வேணும்.
பரமசிவன் தந்த வீணை பார்புகழும் வாழ வேண்டும்.
ஆரிரோ கண்ணு ஆரா.
ஆராரோ.
ஆரிரோ கண்ணி ஆராரோ.
இப்படி குழந்தை எடுத்து அழகாகவே தாளாட்டுகின்றார்களாம்.
ஆமாப்பா, சரி, ஆமாப்பா.
தாளாட்டி சீராட்டி வளர்த்து வரக்கூடிய நாளைகளே
28வது நாள் 28 கட்டு கட்டி இனி 41வது நாள் பேர்நாமம் சூட்ட வேண்டும் அல்லவா அப்படி என்று சொல்லி எப்படி பேர்நாமம் சூட்டுகின்றார்கள் என்று பார்த்தால்,
ஆமாம் ஆமாம் சரி.
ஆதி கிரைக்கடனாகிய சிவனார் அருளாலே கிடைத்த குழந்தை.
ஆமாம் சரி.
இந்த குழந்தைக்கு பத்மாசுரனாகிய வல்லரைக்கு என்று பெயரை சூட்டுகின்றார்களாம்.
பத்மசுரனாகி வல்லரக்கன் என்று சொல்லி திருநாம பேரிட்டு
எப்படி வளர்த்து வருகிறாள் பாருங்கள்.
ஆமாம்.
இப்படி எப்படி கண்ணை வளர்த்து வருகின்றார்கள்.
ஆளுமொரு நல்ல மேனியுமாயே, பொழுது மறு நல்ல வண்ணமுமாயே, வளரும் வீரை நல்ல சந்திரனை போல், சந்திரனை போல்
ஏசந்தீரனை போல், ஏசந்தீரனை போல்
வளர்ந்து வாரான் பாலகனோ,
ஓடே வளரும் வீரை நல்ல சந்திரனை போல் வளர்த்து வாரான் பாலகனை.
சந்திரனை போல். தாதியர்கள் தாலாட்டு பாடிடுவார், சப்பாணி வந்து முத்தம் கொடுத்திடுவார். நாடெங்குள்ளோ வண்டி உருட்டி
எவண்டி உருட்டி ஏ வண்டி உருட்டி
வண்டி உருட்டி வருவாராம் பாலகனோ.
போட்டு போட்டு.
ஓ அந்த பகவான் நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாகவே வார்ப்புருக்கி வார்த்தது போலே பாலகன் வளர்ந்து வருகின்றானாம்.
சரி, பாலகனும் வளர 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 அவனுடைய வயதும் வளர்ந்து கொண்டே வருகின்றது.
வயது என்று சொன்னால்
ஒரு வயது இரண்டாகி
இரண்டான வயது மூன்றாகின்றதாம்.
மூன்றான வயதிலே முடியிறக்கி காது குத்தி,
சரி.
ஆமாம்.
நான்கான வயது
நான்கான வயதிலே பாலகன் நடந்து மெல்ல விளையாடி, ஐந்தான வயதிலே தன்னைத்தானே ஆடை கட்ட படிக்கின்றானா.
விளையாடி. ஆமாம்.
6 வயது ஆகின்றது குழந்தைக்கு.
சரி,
6 வயதுன்னு சொன்னால் நாம கல்வி கண்ணை திறக்க வேண்டும்.
கல்விக்கண்
ஆமாம்.
ஆமா.
ஏம்மா,
என்ன
என்ன?
இந்த கல்வி இந்த உலகத்தில் எவ்வளவு பெருமை வாய்ந்தது என்று சொன்னால்,
எவ்வளவு?
எவ்வளவு?
ஒரு பெண் மகள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் இன்றியமையாமல் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரே செல்வம் அது கல்வி செல்வம் மட்டும்தான்.
சரி, கல்வி செல்வம்.
ஆமாம்.
அதற்காக அதனை பெரியவர்கள் சொல்வார்கள்,
என்ன சொல்வார்கள்?
எப்படி?
எண்ணன்பார் ஏன எழுத்தன்பார் இவ்விரண்டும் கண்ணன்பர் வாழும் உயிருக்கு. கற்றவர்கள் முகத்தில் இருப்பது கண்ணுடையார், கல்லாதவர்கள் முகத்தில் கண் இருந்தும் அது புண்ணுடையார் என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
அப்படிதானம்மா?
ஆமாம்.
அந்த கல்வியை தன்னுடைய மகனுக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி மகனை அருகில் என்னம்மா சொல்கின்றார்கள்?
சொல்லி
என் மகனே, பள்ளியில் சென்று படித்து வரு,
அம்மா,
வருவாயே,
பள்ளியில் சென்று படித்து வரு, பாலேகா கண்மணி வல்ல,
வருவாயே, ஏ வல்லரக்கா,
பாலேகா கண்மணியே வல்லரக்கா,
பாலேகா பள்ளியில் பல பேர்கள், பாலேகா பள்ளியில் பல பேர்கள், பகை கொள்ளாதே மகன்,
உண்டடா, உண்டடா, மகனே,
கோடி பள்ளியில் சென்று படித்து வருவா, பள்ளியில் சென்று படித்து வருவா, பாலேகா கண்மணியே வல்லரக்கா.
வருவாயே, வருவாயே,
பாலேகா கண்மணி வல்ல,
ஏ வல்லரக்கா,
பாலேகா பள்ளியில் பல பேர்கள் உண்டு, பாலேகா பள்ளியில் பல பேர்கள் உண்டு, பகை கொள்ளாதே மகனே.
உண்டடா, உண்டடா,
ஆனையேற்றோ குதிரை, ஆனையேற்றோ குதிரை, அழகான வித்தையெல்லாம்
ஏற்றமோட, ஏற்றமோட, மணியே,
அழகான வித்தை எல்லாம் கண்மணியே.
அன்புடனே கற்று என்ப, அன்புடனே கற்று என்ப அற்புதமே வருவா.
இன்பமுடனிங்கே, இன்பமுடனிங்கே.
நான் பெற்ற மகனே வல்லரைக்கா, இன்று முதலில் எங்கு போக வேண்டும் தெரியுமா?
அம்மா, நான் எங்குதாயே செல்ல வேண்டும்?
பாடசாலை சென்று வர வேண்டும் மகனே.
அம்மா, நான் பாடசாலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால்
என்ன
சொன்னால்
கண்டிப்பாக என் தரத்து தோழன்மார்கள் தோழிமார்கள் அனைவரும் என்னோடு வருவார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பாடசாலையில் சென்று அனைத்து வித்தைகளையும் படித்து வருகின்றேன்.
சொன்னால் அனைவரும் வருவார்கள், படித்து வருவாய் என்று சொல்லி வல்லரைக்கனானவள் பள்ளியிலே சென்று என்னவெல்லாம் படித்து வருகிறான் வாருங்கள்.
ஆமாம்.
என்னெல்லாம் படித்து வருகின்றான்?
அறிவரி குன்று வேதம், ஆத்திச்சூடி, 4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 28 ஆகமம், 32 தர்மம், 64 கலைஞானம், 96 தத்துவம், மன விஞ்ஞானம்,
சரி, ஹலோ ஹலோ, ஆமாம்மா.
ஆமாம்.
இவையெல்லாம் 10 வயதிற்குள்ளாக படித்து வருகின்றானாம்.
அதற்கு மேலாக என்னவெல்லாம் படித்து வருகின்றான் என்று சொன்னால் ஆனையேற்றம், குதிரையேற்றம், மல்லடவு, சிலம்பத் தொழில், அடிமுறை, பிடிமுறை, முன்கர்ணம், பின்கர்ணம், முறைவாழ்வெட்டு.
சரி சரி.
ஆமாம்.
சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு மன்னனுக்கு எவ்விதம் தற்காப்பு கலை தேவையோ அனைத்து வித்தைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றான் இந்த வல்லரக்கன்.
சரி. ஆமாம்.
அனைத்தையும் கற்றுள்ளது வரைக்குடி நாளையில்.
சரி, ஆமாம்மா.
இவனுடைய வயதோ 18. ஓடோடி வருகின்றானா.
தாயிடத்தில் என்னமா வந்து கேட்கின்றான்?
பள்ளிக்கூடம் போக மாட்டேன், பள்ளிக்கூடம் போக மாட்டேன், படிப்பதையும் கேட்க மாட்டேன்.
ஏ பள்ளிக்கூடம், அம்மம்மா பள்ளிக்கூடம் தாயே, நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். ஏ பள்ளிக்கூடம் போக மாட்டேன், படிப்பதையும் கேட்க மாட்டேன்.
கற்ற கல்வி கற்ற கல்வி கற்ற கல்வி போதும் அம்மா, கற்ற கல்வி போதும் அம்மா, கல்யாணம் வேணும் அம்மா.
ஓடு.